Welcome to Athai Amma Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம சாஃப்டாக கொஞ்சம் கூட நாரே இல்லாத Vazhaithandu Poriyal எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கலரே மாறலை, கலரும் மாறாமல் டேஸ்ட்டும் மாறாமல் சூப்பரான Vazhaithandu Poriyal செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்ல தண்ணி கலந்து அதில் இந்த தயிரை சேர்த்துக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பு ஒரு கையளவு. வாழைத்தண்டை இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இது பிஞ்சு வாழைத்தண்டுன்றதுனால நார் ரொம்ப இல்லை. நாராக இருந்துச்சுன்னா விரலை வச்சு தீத்தி தீத்தி அதிலேருந்து நாரை பிரிச்சுட்டு இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சாப்பிட ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தயிர் கலந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கருக்காமல் இருக்கும். முத்தின வாழைத்தண்டாக இருந்தால் இந்த மாதிரி விரலை வச்சு தீத்துங்க. தீத்துனிங்கன்னா அதில் இருக்க நாரெலாம் வந்துடும். இப்படி கட் பண்ணிட்டு இந்த மாதிரி விரலை வச்சு தீத்துங்க. அவ்வளோதான், எல்லா நாரும் பிரித்து எடுத்துடலாம். ஒவ்வொரு தடவையும் கட் பண்ணும்போது இந்த மாதிரி விரலை வச்சு தீத்தி தீத்திட்டு நாரை பிரிச்சுட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். இல்லைன்னா ரொம்ப நாராக இருக்கும். நம்ம கட் பண்ண வாழைத்தண்டை உடனே தயிர் கலந்த தண்ணியில் சேர்த்துருங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா உடனே கருத்துரும். இது அப்படியே சமைச்சிங்கன்னா பொரியல் ரொம்ப கருப்பாக இருக்கும். அப்படி தெரியக்கூடாதுன்னா தண்ணியில் சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை குறுக்க வட்டத்தில் கட் பண்ணி நாலாக கட் பண்ணிக்கோங்க. மல்லி இலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை அலசி வேறு தண்ணியில் மாற்றிக்கோங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும், இல்லைன்னா அப்புறம் வாழைத்தண்டோடு சாப்பிடும்போது ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால தான் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போது பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். கட் பண்ண வச்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் தண்ணியை புழிஞ்சிட்டு நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு வாழைத்தண்டு இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்திங்கன்னா அப்புறம் ரொம்ப சொத சொதன்னு இருக்கும் Vazhaithandu Poriyal. அதனால் தண்ணியை ரொம்ப பிழிஞ்சிட்டு கரெக்டாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வாழைத்தண்டு அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மஞ்சத்தூள் வாசனை போகட்டும். இப்போது வாழைத்தண்டு முங்குற அளவுக்கு மட்டும் கரெக்டாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு தட்டை போட்டு மூடிடுங்க. வாழைத்தண்டு பொறுமையாக வேகட்டும். இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டுங்க. தேங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழைத்தண்டோட ஒட்டி பார்க்கவே ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு கிண்டு கிண்டிக்கோங்க. அவ்வளோதான், சாப்பிடவே சூப்பரான சாஃப்டான Vazhaithandu Poriyal தயார்.